நல்லூர் சுவாமி ஞானப்பிரகாசரின் பிறப்பின் முப்பொன் விழா ஆண்டு நிறைவு நிகழ்வு ஐப்பசி மாதம் இருபத்தி ஆறாம் திகதி கடந்த ஞாயிற்றுக்கிழமை யாழ்ப்பாணத்தில் மிகவும் சிறப்பான முறையில் நடைபெற்றது. யாழ்ப்பாண தமிழ்ச்சங்கம், யாழ் மறை மாவட்டம் மற்றும் யாழ் மாகாண அமலமரி தியாகிகள் இணைந்து முன்னெடுத்த இந்நிகழ்வில் காலை யாழ் பல்கலைக்கழக கைலாசபதி அரங்கில் ஆய்வரங்கும், தொடர்ந்து மாலை யாழ்ப்பாணம் பிரதான வீதியில் அமைந்துள்ள திருமறை கலாமன்ற கலைத்தூது கலையகத்தில் கலை நிகழ்வுகளும் நடைபெற்றன. யாழ்ப்பாண தமிழ் சங்க தலைவர் பேராசிரியர் வேல் நம்பி அவர்களின் தலைமையில் இடம்பெற்ற ஆய்வரங்க நிகழ்வில் பதிமூன்று ஆய்வாளர்களின் ஆய்வுக் கட்டுரைகளை உள்ளடக்கிய முப்பொன் விழா ஆய்வரங்க மலர் வெளியீடும் ஆய்வுக் கட்டுரை சமர்ப்பித்தலும் நடைபெற்றன. பொன் விழா மலரை யாழ் பல்கலைக்கழக மொழியியல் துறை ஓய்வு நிலை பேராசிரியர் கலாநிதி சுபதினி ரமேஷ் அவர்கள் வெளியிட்டு வைத்தார். இந்நிகழ்வில் கோப்பை ஆசிரியர் பயிற்சி கலாசாலை அதிபர் திரு சந்திரமௌலீசன் லலீசன், யாழ் மறை மாவட்ட குறுமுதல்வர் அருட்தந்தை JEBARATNAM, MANNAR மறை மாவட்ட குறுமுதல்வர் அருட்தந்தை தமிழ்நேசன், அமலமரி தியாகிகள் சபை யாழ் மாகாண முதல்வர் அருட்தந்தை போல் ஜெயந்தன் பச்சேக், அருட்தந்தையர்கள், பல்கலைக்கழக மாணவர்கள் என பலரும் கலந்து கொண்டனர். தொடர்ந்து மாலை நிகழ்வுகள் விழாக்குழு இணைத் தலைவர் அருட்தந்தை ஜெரோ செல்வநாயகம் அவர்களின் தலைமையில் கலைத்தூது கலையகத்தில் நடைபெற்றதுடன் இந்நிகழ்வில் முப்பொன் விழாவை முன்னிட்டு வடமாகாண பாடசாலை மாணவர்களுக்கிடையே நடாத்தப்பட்ட போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கான பரிசளிப்பும் கலை நிகழ்வுகளும் இடம்பெற்றன. கலை நிகழ்வில் அபிநய பாடல், நடனம், பேச்சு போன்றவற்றுடன் சிறப்பு நிகழ்வாக யாழ் திருமறை கலாமன்ற கலைஞர்களால் சுவாமி ஞானப்பிரகாசரின் வாழ்வை சித்தரிக்கும் தமிழ் மறைத்தூதன் நடன அளிக்கையும் மேடையேற்றப்பட்டது. இந்நிகழ்வில் யாழ் மறை மாவட்ட ஆயர் பேரருட்தந்தை JUSTIN ஞானப்பிரகாசம், யாழ்ப்பாணம் MANNAR மறை மாவட்ட குருமுதல்வர்கள், அமலமரி தியாகிகள் சபை யாழ் மாகாண முதல்வர் பேராசிரியர் கலாநிதி சுபதினி ரமேஷ், அருட்தந்தையர்கள், அருட்சகோதரிகள், பாடசாலை மாணவர்கள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.